பத்தாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம். இது மெல்ல கற்கும் மாணவர்களுக்கான எளிய கணக்குகள். எடுத்துக்காட்டு ஒன்றில் மூன்று எளிய மற்றும் தெளிவான விளக்கத்துடன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். பாருங்க, ஏ சமம் set of all x belongs to N, one less than x less than நான்கு. அதாவது x எங்க இருக்குமா அப்படின்னா இயலெண்கள்ல இருக்குமா. உங்களுக்கு இயலெண்கள்ல என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. இயலெண்கள்ல என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னா ஒண்ணுல ஆரம்பிச்சு ஒண்ணுக்கு பிறகு இருக்கக்கூடிய எல்லா எண்களும் இயலெண்கள்ல இருக்கும். இதுதான் எண். இதுல ஒன்றுக்கும் நான்குக்கும் இடையில இருக்கிற எண்கள், ஒன்றை விட பெரியதாகவும் நான்கை விட சிறியதாகவும் உடைய எண்கள் அப்படின்னா இரண்டும் மூன்றும் இல்லையா? அது உங்களுக்கு தெரியணும், எழுத தெரியணும். ஏல என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கறது எழுத தெரியணும். இரண்டும் மூன்றும் ஏல இருக்கும். பிய பாருங்க, பில உள்ள உறுப்புகள் முழு எண்களா இருக்குமா? அதாவது டபிள்யூல இருக்கும். டபிள்யூல என்னெல்லாம் இருக்கும்? ஜீரோ, ஒன்று, இரண்டு, மூன்று அப்படி எல்லா எண்களும் இருக்கும் இல்லையா? ஜீரோவுல ஆரம்பிச்சு அதுக்கு பின்னாடி இருக்க எல்லா எண்களும் முழு எண்கள்ல இருக்கும். அதுல ஜீரோவோ ஜீரோவுக்கு சமமாகவோ அல்லது ஜீரோவை விட அதிகமாகவோ இரண்டை விட குறைவாகவோ உள்ள எண்கள் இருக்கும். அப்படின்னா ஜீரோவுக்கு சமமான எண்களை நாம எடுத்துக்கணும். பில ஜீரோ இருக்கும். ஜீரோவுக்கு சமம்னா ஜீரோ இருக்கும். ஒன்று இருக்குமானா இருக்கும். இரண்டு இருக்குமா? இரண்டை விட சிறிய எண்கள் தான் இருக்கும், இரண்டு இருக்காது. சரிங்களா? இது பி. அடுத்து சி. சில என்னென்ன எண்கள் இருக்கும் அப்படின்னா இயலெண்கள், எக்ஸ் பிலாங்ஸ் டு என் அப்படின்னா இயலெண்கள், எக்ஸ் மூன்றை விட சிறியதா இருக்கணும் அப்படின்னா மூன்றை விட சிறிய இயலெண்கள் ஒன்றும் இரண்டும் இருக்கும். சி சமம் ஒன்று கமா இரண்டு. இதை நீங்க கரெக்டா எழுதிட்டீங்கன்னா கணக்கை செஞ்சிருவீங்க. இப்ப பாருங்க, முதல் வினாவுக்கு நாம விடையளிக்க போவோம். முதல் வினாவில இடது பக்கம் ஏ கிராஸ் பி சேர்ப்பு சி இருக்கு. அப்ப முதல்ல நாம பிராக்கெட்ல இருக்கிற பி சேர்ப்பு சி கண்டுபிடிச்சு எழுதுவோம். பி சேர்ப்பு சி, சேர்ப்பு சேர்க்கணும், பியவும் சியவும் சேர்க்கணும். சேர்த்தீங்கன்னா பியில ஜீரோ ஒன்னு இருக்கு, சில ஒன்னு ரெண்டு இருக்கு. சேர்க்கும் போது ஜீரோ ஒன்னு ரெண்டு நமக்கு கிடைக்குது. இதை போட்டீங்கன்னா ஒரு மார்க் போட்டுருவாங்க. அடுத்து ஏ கிராஸ் பி சேர்ப்பு சி, ஏ கூட பி சேர்ப்பு சிக்கு நீங்க குறுக்கு பெருக்கல் எடுக்கிறீங்க. இப்ப ஏல உங்களுக்கு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கமா மூன்று இருக்கு. கிராஸ் பி சேர்ப்பு சில என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜீரோ ஒன்று இரண்டு இருக்கு. இதுக்கு குறுக்கு பெருக்கல் எடுக்கிறீங்க. எடுக்கும்போது ரெண்டை பிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ரெண்டு. அடுத்து மூன்றை பிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூன்று கமா ஜீரோ, மூன்று கமா ஒன்று, மூன்று கமா ரெண்டு.
இது ஏ கிராஸ் பி சேர்ப்பு சி. அதாவது இடது பக்கம் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கீங்க. இதுக்கு சமன்பாடு ஒன்றுன்னு போட்டுக்கலாம். இப்ப வலது பக்கம் போறோம். வலது பக்கம் ஏ கிராஸ் பி சேர்ப்பு ஏ கிராஸ் சி கேட்டிருக்காங்க. நாம முதல்ல ஏ கிராஸ் பி கண்டுபிடிப்போம். அதாவது ஏக்கும் பிக்கும் குறுக்கு பெருக்கல் எடுக்க போறோம். ஏல என்ன இருக்கு? ரெண்டு கமா மூன்று. பில என்ன இருக்கு? ஜீரோ கமா ஒன்று. குறுக்கு பெருக்கல் எடுப்போம். முதல்ல ரெண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஒன்று. அடுத்து மூன்றை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூன்று கமா ஜீரோ, மூன்று கமா ஒன்று. ஓகேங்களா? வலது பக்கம் வேற என்ன இருக்கு? ஏ கிராஸ் சி இருக்கு இல்லையா? ஏக்கும் சிக்கும் குறுக்கு பெருக்கல் எடுக்கிறீங்க. ஏவுல என்னெல்லாம் இருக்கு? ரெண்டும் மூன்றும் இருக்கு. கிராஸ் சில என்ன இருக்கு பாருங்க? ஒன்றும் இரண்டும் இருக்கு. ஒன்று கமா இரண்டு. குறுக்கு பெருக்கல் எடுங்க. முதல்ல ரெண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ரெண்டு. மூன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூன்று கமா ஒன்று, மூன்று கமா இரண்டு. இப்ப பாருங்க, வலது பக்கம் ஏ கிராஸ் பிக்கும் ஏ கிராஸ் சிக்கும் சேர்ப்பு எடுக்கிறீங்க. அதாவது ஏ கிராஸ் பி கூட ஏ கிராஸ் சி நீங்க என்ன பண்றீங்க? சேர்க்கிறீங்க. சேர்க்கிறது அப்படின்னா என்ன? ரெண்டுல இருக்க உறுப்புகளையும் சேர்த்து எழுதுறது. இப்போ பொதுவான உறுப்புகளை என்ன பண்ணணும்? இப்ப பாருங்க, ரெண்டு கமா ஒன்று இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. அப்ப என்ன செய்யணும்? ஒரு தடவை எழுதிக்கணும். மூன்று கமா ஒன்று ரெண்டு இடத்துலயுமே இருக்கு. அப்ப நம்ம அதை ஒரு தடவை எழுதிக்கணும். பாருங்க, ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஒன்று, மூன்று கமா ஜீரோ, மூன்று கமா ஒன்று. இது ஏ கிராஸ் பில உள்ளது, அதை எழுதிக்கிட்டோம். ஏ கிராஸ் சில மறுபடியும் ரெண்டு கமா ஒன்று இருக்கு, அதை எழுத தேவையில்ல, எழுதிட்டோம். ரெண்டு கமா ரெண்டு எழுதிக்கலாம். மூன்று கமா ஒன்றை ஏற்கனவே எழுதிட்டோம், திருப்பி எழுத வேண்டாம். மூன்று கமா இரண்டை எழுதிக்கலாம். இதுக்கு சமன்பாடு ரெண்டு போட்டுக்கலாம். ஒன்னாவது சமன்பாட்டுல இருக்கிற உறுப்புகள் தான் ரெண்டாவது சமன்பாட்டுல இருக்கான்னு செக் பண்ணிக்கிறீங்க. பாருங்க, ரெண்டு கமா ஜீரோ இருக்கு, ரெண்டு கமா ஒன்று இருக்கு, மூன்று கமா ஜீரோ அடுத்து இங்க இருக்கு, ரெண்டு கமா ரெண்டு இருக்கு, மூன்று கமா ஒன்று இருக்கு, ஒன்று கமா ரெண்டு இருக்கு. சரிங்களா? அங்க இருக்க உறுப்புகள் தான் அங்கேயும் இருக்கு. அதனால நம்ம என்ன சொல்லிடலாம்? ஒன்றாவது சமன்பாட்டுல இருக்கக்கூடிய ஏ கிராஸ் பி சேர்ப்பு சி சமம் ஏ கிராஸ் பி சேர்ப்பு ஏ கிராஸ் சி அப்படின்னு நாம நிரூபிச்சிருக்கோம். இது ஒரு பாய் ஒரு பார்ட், நாம ஒரு பார்ட் நிரூபிச்சிருக்கோம். ரெண்டாவது பார்ட் பாருங்க, ஏ கிராஸ் பி வெட்டு சி சமம் ஏ கிராஸ் பி வெட்டு ஏ கிராஸ் சின்னு சொல்ல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுல நாம இடது பக்கம் இருக்கிற ஏ கிராஸ் பி வெட்டு சிய முதல்ல கண்டுபிடிப்போம். ரெண்டாவது பார்ட் போட போறோம். அதுக்கு முதல்ல பி வெட்டு சி வேணும். பில என்னெல்லாம் இருக்கு பாருங்க. பில ஜீரோ ஒன்னு, சில ஒன்னு ரெண்டு. அதாவது ஜீரோ ஒன்னுக்கும் ஒன்னு ரெண்டுக்கும் நாம வெட்டு எடுக்க போறோம். வெட்டு அப்படின்னா பொது, பொதுவான உறுப்பு. பொதுவா என்ன இருக்கு? ஒன்று மட்டும் இருக்கு. அடுத்து நாம ஏ கிராஸ் பி வெட்டு சி எடுப்போம். ஏல என்ன இருக்கு பாருங்க. ஏல ரெண்டு கமா மூன்று இருக்கு. சரிங்களா? அதனால ரெண்டு கமா மூன்றுங்க எழுதிக்கோங்க. கிராஸ் பி வெட்டு சி. பி வெட்டு சில என்ன இருக்கு? ஒன்று மட்டும் இருக்கு. அதை இங்க எழுதிக்குவோம். கிராஸ் எடுப்போம். கிராஸ் எடுக்கும்போது ரெண்டு கமா ஒன்று மூன்று கமா ஒன்று, அவ்வளவுதான். ரெண்டே உறுப்புகள் தான் இருக்கு. இப்போ ஏ கிராஸ் பி வேணும் இல்லையா? வலது பக்கத்துக்கு ஏ கிராஸ் பியும் ஏ கிராஸ் சியும் வேணும். இங்க நாம ஏ கிராஸ் பியும் ஏ கிராஸ் சியும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கனால திருப்பியும் கண்டுபிடிக்க தேவையில்ல. இப்ப நம்ம என்ன கண்டுபிடிச்சா போதும்? ஏ கிராஸ் பி வெட்டு ஏ கிராஸ் சி கண்டுபிடிச்சா போதும். வெட்டு அப்படின்னா பொதுன்னு அர்த்தம். இந்த ரெண்டுலயும் பொதுவா இருக்க உறுப்புகள் ரெண்டு கமா ஒன்று ரெண்டுலயுமே பொதுவா இருக்கு. மூன்று கமா ஒன்று ரெண்டுலயுமே பொதுவா இருக்கு. அந்த ரெண்டு உறுப்புகளை மட்டும் எடுத்து எழுதினா போதும். ரெண்டு கமா ஒன்று மூன்று கமா ஒன்று. இப்ப பாருங்க, இதுக்கு சமன்பாடு மூன்று போட்டுக்கலாம். இதுக்கு சமன்பாடு நான்கு போட்டுக்கலாம். மூன்றாவது சமன்பாடும் நான்காவது சமன்பாடும் ஒரே உறுப்புகளை வச்சிருக்கா பாருங்க. ரெண்டு கமா ஒண்ணு மூணு கமா ஒண்ணு இருக்கு. அதனால நம்ம என்ன சொல்லிடலாம்? ஏ கிராஸ் பி வெட்டு சி எதுக்கு சமமா இருக்கு அப்படின்னா ஏ கிராஸ் பி வெட்டு ஏ கிராஸ் சிக்கு சமமா இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம்.